ஹலோ கைஸ், இன்றைக்கு நான் வெருகல் கோயிலுக்கு போயிருந்தேன். வெருகல் கோயிலானது இலங்கையில் இருக்கிற புராதனமான ஒரு பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. இது சரியாக இருக்கிறது திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் என்ற ஊரில் தான் இருக்குது. மட்டக்களப்பிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 60 கிலோமீட்டர் தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வரணும். திருகோணமலையிலேருந்து வாரேன்னு சொன்னால் ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வெருகல் கோயில் இருக்குது. இதான் இந்த பின்பக்கம் இருக்கிற இடம். இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இப்போ நாங்கள் திருவிழா ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்போ அந்த டைமில் தான் வந்திருந்தேன் நான். அப்போ பார்க்கவே ஒரு அமைதியாகவும் இருந்து வழிபடக்கூடிய மாதிரியும் ஒரு அழகான ஒரு இயற்கை சார்ந்த இடத்துல வந்து இந்த கோயில் இருந்தது. அதுக்கு பிறகு இந்த கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் அடுத்தா போன இடம் தான் இந்த வெருகல் மலைக்கு போனோம். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு மலை ஒன்று இருக்குது. அப்போ அதில் வந்து நானும் என் ஃபேமிலியும் சேர்ந்து ஏறி மேலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன். அப்போ மெதுவாக நாங்கள் அந்த மலையில் ஏறி கொண்டிருந்தோம். இப்போ அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த மலையில் ஏறுறேன். நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த மலையில் நான் ஏறினதில்லை. முதல் வரக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து செய்யலை, சும்மா நார்மலாக தான் இருந்தது. இப்போ வடிவாக அந்த கொங்கிரீட்டால் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் செஞ்சு இப்போ ஒரு சேஃபாக ஏறி போய் மேலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே ஒரு சின்ன ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது. அப்போ அந்த கோயிலையும் கும்பிட்றதுக்கு தான் இந்த மலையில் ஏறி வழிபடுவாங்க. இதே மாதிரி நிறைய கோயில்களில் பக்கத்தில் நிறைய மலைகள் இருக்குது இலங்கையில். கதிர்காம மலையை வந்து ஒரு சிறப்பான ஒரு மலையில் உண்டு. அப்போ அந்த கோயிலுக்கு வந்தால் கட்டாயம் இந்த மலையை ஏறி பாருங்கள். அவ்வளோ பெரிய மலையில் ஒரு சின்ன மலை தான். இங்கால நிறைய அக்ரிகல்ச்சர் செஞ்சுருக்கிறாங்க. இந்த சோளம் அதுகள் வந்து இங்கால பயிரிட்டுருக்குறாங்க. இங்கே வெருகலுக்கு பின்னால் ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அது வந்து மகாபலி ஆறு. அப்போ அதுவும் இருக்கிறதால இங்கே வந்து கோயிலில் வந்து அந்த நீராடி சாமியை கும்பிட்டு இந்த மலையிலையும் ஏறி நீங்கள் அந்த இறைவன்ட அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தா இங்கே தான் பீச் இருக்குது. இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலை கும்பிட்டு திருப்பி நாங்கள் மலையிலிருந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இறங்கக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இறங்கணும். ஏன்னா அந்த பக்கத்தில் அந்த அந்த ஃபென்ஸ் அப்படி ஒன்றும் இல்லை, பிடிக்கிறதுக்கு ஒரு பிடிமானம் இல்லை. ஸோ அதால் நாங்கள் இறங்கக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இறங்கணும். உண்மையாகவே எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு தந்தது. வெருகல் கோயில் வந்து ஒரு தனியாக ஒரு அமைதியான இடத்துல இருக்குது. பக்கத்தில் பெருசாக குடியிருப்புகள் இல்லை. அப்போ அதால் வந்து ஒரு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலை கொடுக்கும். ட்ரிங்கோலேருந்து பேட்டிக்லோ இல்லாட்டி பேட்டிக்லோலேருந்து ட்ரிங்கோ மூலமாக ஜெஃப்னா போகிறாக்கள் இந்த கோயிலை வந்து கட்டாயம் தரிசிங்க. கட்டாயம் உங்களுக்கு அந்த இறைவன் அருள் கட்டாயம் கிடைக்கும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். கட்டாயம் இந்த கோயிலை தரிசிங்க. Thank you so much.